பத்து லட்சம் ரூபாயும் இந்த ஃபேக்டரியும் மீனாட்சிக்கு தான் சொந்தம்.
ஏன் மீனாட்சி ஸ்டாச்சு மாதிரி நிக்கிற? வா, சும்மா வா, வா. கூலிக்கெல்லாம் இருந்தாலும் பியூட்டியா தான் இருக்கிறாவா. ம், அடே ஏன் கையெல்லாம் நடுங்குது? ஷாக் அடிக்குதா? இவ்வளவு நாளுக்கு பிறகு இன்னைக்கு தான் வர்றாருன்ற அதிசயமா இருக்கா? என்ன கோவில் மாடு மாதிரி தலையாட்டுற? பா, கோவத்துல அல்லிராணி மாதிரி இல்ல இருந்த முந்தி. அடி வள்ளி, இவரை பார்த்தா ஏய் மாதிரி இல்ல அப்படின்னு என்னை பார்த்து ஒரு பிட் அடிச்சியே, எங்க அந்த வீராப்பு பேச்சு, அந்த முரட்டுத்தனம், அந்த இதெல்லாம் இப்ப ஒண்ணு இல்லையா? போயிடுச்சா? தாலி கட்டினோடனே போயிடுச்சுன்னு சிக்னல்லையே காமிக்குது. ஆமா, உனக்கு நான் என்ன வேணும்?
நீங்க தான் எனக்கு வேணும்.
அதை கேட்கல, உனக்கு என்ன முறை வேணும்னு கேட்கிறேன்.
என் கணவர், என் தெய்வம்.
தெய்வமா? கிண்டல் பண்றியா? இல்ல புதுசா ஒரு தெய்வம் உண்டாக்குறியா என்ன? வெறும் மஞ்ச கயிறு போட்டுக்கிட்டு நீயே இவ்வளவு உரிமை கொண்டாடுறியே என்ன? வயர நெக்லஸ் போட்டிருக்கேன் ராணிக்கு, அவ என்ன நினைப்பா என்ன?
உங்ககிட்ட நிறைய பணம் இருக்குன்னு நினைப்பா.
நானா அந்த அல்ப எண்ணமே அவளுக்கு கிடையாது. என் மேல உயிரியே வச்சிருக்கிறாவோ. உனக்கு டென்னிஸ் ஆட தெரியுமா?
தெரியாது.
தெரியாது. குதிரை ஏத்த?
தெரியாது.
அதுவும் தெரியாது. என்ன செய்வான் மனுஷன்? டான்ஸ் ஆட தெரியுமா?
இதெல்லாம் ஒரு மனைவி செய்யற காரியமா?
ஏன் என் ராணி இன்னைக்கு செஞ்சுக்கிட்டு இருக்காளே.
அதனால்தான் மனைவி என்கிற உன்னதத்தான் எனக்கு மட்டும் சொந்தம்னு சொல்றேன் அத்தா.
ஃபேக்ட். மீனா, நீ என் மனைவிதான். மீனா, மீனா, வா.
முத முத வர்ற சோத்துக்கால வைமா.
பாத்தியாடி வரவேற்ப.
ஓ, நீங்களா? என்ன வேணும் உங்களுக்கு?
கேட்டியா நம்மள போய் விசாரிக்கிறத? ஏன்டா நின்னுகிட்டு இருக்கீங்க? கொட்டி படிக்க மாடியில கொண்டு வைங்க.
நில்லுங்க, உங்களை தான் நில்லுங்க.
வாங்கடா. என்னையா அந்த பொண்ணு புரியாம பேசிக்கிட்டு இருக்கு, குத்துக்கள் மாதிரி நின்னுகிட்டு இருக்கேன். விசையிட்ட வரைக்கும் சொல்லியா?
ஏண்டி பதற? புரிய சொன்னா போகுது. அம்மா, இது நம்ம பொண்ணு ராணி. கழுத்தை பத்தியா வயிற நிக்கல்ஸ் டால் அடிக்குது. இந்த பாரு, இனிமே இந்த வீட்டுக்கு இதுதான் ராணி.
ராணி, நீதானா அந்த ராணி? அம்மா, உனக்கு நான் என்ன துரோகம் செய்தேன்?
அதே கேள்வியைத்தான் நானும் உன்னை கேட்க ஆசைப்பட்டேன். முத முதல்ல அவரை பார்த்தேன், அன்பு கொண்டேன், மணந்தால் அவரைத்தான் மணப்பேன்னு ஆசைப்பட்டேன். உனக்கும் எனக்கும் என்ன சம்பந்தம்? நீ எதுக்காக ஏன் வாழ்க்கையில குறுக்கிடுற?
நானா உன் வாழ்க்கையில குறுக்கிடுறேன்? அம்மி மிதிச்சு அருந்ததி பார்த்து அவரை மணந்திருக்கிறேன். என்னை பார்த்தா அந்த கேள்வி கேட்கிறேன்? வேணாம், நீ வாழ வந்திருக்கும் இந்த வாழ்வு வாழ்வல்ல ராணி. உன்னை பெற்றவங்களுக்கு மட்டுமல்ல, பெண் குலத்துக்கே களங்கத்தை உண்டாக்கிடாதே.
ராணி, என்ன கதை கேட்டுக்கிட்டு இருக்க? நேரமாகுது, மாடிக்கு போ.
ராணி, ராணி, நில் நில் ராணி, உன்னை போக விட முடியாது. நான் போய் தான் தருவேன். நில். மானம் மரியாதை இல்லாத கூட்டத்தோடு இருக்கிற உனக்கு நல்ல புத்தி எங்கிருந்து வரும்? என் கணவரை உன் கணவர் என்று சொல்ல உனக்கு கொஞ்சம் கூட வெட்கமாயில்லை? உன் உள்ளத்திலே ஓடிக்கொண்டிருக்கும் பெண்மை செத்தா போச்சு. நீயும் பெண் தானா?
ஏ மீனாட்சி, ராணி அடிச்சு மேல போ. வாங்க வாங்க, யார கேட்கிற கேள்வி? கூலிக்கார பொண்ணு. இனிமே ஷெட்ல தான் இருக்கணும். நீ பங்களாக்குள்ள வரக்கூடாது. பங்களாக்குள்ள ராணி தான் இருப்பா. நீ ஏதாவது வேலை செய்யறதுக்கு தான் அங்க வரணும். அவளை போய் என்ன வார்த்தை கேட்கிற நீ? உன்ன மாதிரி அடுப்பாங்கல வேலை செய்யற பொம்பளை நினைச்சுக்கிட்டாங்களே நீ. இடியட். அத்தான் கூப்பிடாதே, அசிங்கமா இருக்கு. அது அவ கூப்பிடுவா.
நான் பாடுபட்டு உழைச்சதுக்கு பலன் நம்ம ஃபேக்டரியே நான் திருடன்னு பேர் வாங்குறதுதான் மிச்சம். பாத்துக்கப்பா.
தம்பி, இத பாருங்க.
என்ன பிள்ளை?
நடேச பிள்ளை
நான் நோ என்ன அரெஸ்ட்.
பாடு தம்பி.
ஓ, ரொம்ப நீ உன்னை பார்த்தாவே நமக்கு ரொம்ப பயமா இருக்கு.
தம்பி, இது சின்ன காரியம், இனிமே போக போகத்தான் இருக்கு விஷயம்.
ஓ,
கதவு திறந்ததென்று முடிந்து போனதென்று போகிறான் தந்தை. கண்ணும் மனமும் பேச முயன்றன, காரணம் தோன்றிடவில்லை. கண்ணும் மனமும் பேச முயன்றன, காரணம் தோன்றிடவில்லை. எண்ணம் ஒரு வழி, கால்கள் ஒரு வழி, பின்னிட நடந்தான் பிள்ளை, பின்னிட நடந்தான் பிள்ளை. உயிர் உடலை கடந்து பயணம் முடித்தவள் உலகை பிரிந்து சென்றாள், உலகை பிரிந்து சென்றாள், உலகை பிரிந்து சென்றாள். தோளில் சுமந்து பாலில் வளர்த்த தாயை பார்த்திட வருகின்றான். அவள் நால்வர் சுமந்திட தீனில் வெந்து நாடகம் முடித்திட போகின்றான். அள்ளி கொடி போல் அணைத்திட வந்தவன் ஆசை கிளியை பார்த்தானா? அந்த வள்ளி கொடியாள் தன்னை மறந்து வழியில் பிரிவதை கண்டானா? வழியில் பிரிவதை கண்டானா? வழியில் பிரிவதை கண்டானா? கோழிகள் இருந்த கூண்டினை பார்க்க ஓடி நடந்தான் பிள்ளை. அங்கு கோழியும் இல்லை, குடிசையும் இல்லை, குரலை கேட்பவர் இல்லை.
அம்மா, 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 அம்மா,
அம்மா, அம்மா, பெற்றவளே தாயே, பெரும் பேறு தந்தவளே, உற்றவர்கள் இல்லாமல் உயிரடங்கி போனாயோ. கண்மூடி பிரிந்தாயோ, காலத்தில் மறைந்தாயோ. கண்மூடி பிரிந்தாயோ, காலத்தில் மறைந்தாயோ. கட்டி மகள் வந்து விட்டேன், கண் திறந்து பாராயோ. அம்மா அம்மா.
செல்வராஜ், என் குடும்பத்தை அழித்த கொடுமைக்காரா, பழிக்கு பழி.